வாழ்க்கையில் சில தருணங்கள் தான் மிகவும் அழகாக அழகாக அமைகின்றன. இந்த அறிவோம் என்ற நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை தாங்குகின்ற திரு சேஷனையா அவர்கள் உள்ளிட்ட நூல் வெளியிட்ட வரவேற்புரை நிகழ்த்திய பெருமை அறிவோம் என்ற நூலினை அறிமுகப்படுத்துவதில் நான் மிகவும் பெருமை வாய்ந்தவளாக இந்த தருணத்தில் நான் உணர்கிறேன். முதல் எழுபத்தைந்து தலைப்புகள் நிரம்பிய இந்த இருநூத்தி ஐம்பது பக்கங்களுக்கு மேற்பட்ட தலைப்புகள் அடங்கிய இந்த நூலில் முதல் எழுபத்தி ஐந்து பகுதிகள் கொண்ட ஒரு பகுதிகளை நான் அறிமுகப்படுத்துகிறேன். எடுத்த உடனேயே திருவள்ளுவர் ஆண்டு குறித்து தான் இந்த நூலில் அவர் பதிவு செய்திருக்கிறார். திரு சம்பத்தையா அவர்கள் திருக்குறளை எந்த அளவிற்கு நேசிக்கிறார் என்பது நாம் அத்துணை பேரும் உணர்ந்ததுதான். சதுரங்கப்பட்டினத்தில் வாரந்தோறும் திருக்குறள் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் முள்ளிக்குளத்தூரில் நடத்திருக்கிறார். லண்டன், பஹ்ரைன் உள்ளிட்ட அத்துணை பகுதிகளுக்கும் அவருடைய திருக்குறள் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர் குறித்து தான் முதன் முதலில் அவருடைய இந்த புராணத்தின் வழியாக ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பித்த ஒரு விஷயத்தில் அரசினுடைய அனைத்து ஆணைகளிலும் திருவள்ளுவர் ஆண்டு என்பதை குறிப்பிட வேண்டும் என்பதை ஆணைகள், மடல்கள், செய்திகள் அனைத்திலும் திருவள்ளுவர் ஆண்டு இடம்பெற வேண்டும் என்று அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தகவல்கள் எல்லாம் மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கிறது. எப்பொழுதுமே நம்முடைய பெருமையை நாமளே சொல்லிக்கொண்ட சொல்றது இல்ல. ஒரு காந்திஜியை பத்தி படம் எடுக்கணும்னா ஒரு ஷியாம் பெனகல் தேவைப்படுகிறார். ஒரு திருவள்ளுவருடைய நாணயத்தை வெளியிட வேண்டும் என்று சொன்னால் ஒரு எல்லிஸ் துரை நமக்கு தேவைப்படுகிறார். தமிழனுடைய பெருமையை தமிழர்கள் பெரும்பாலும் பேசுவதில்லை. ஆனால் தமிழனுடைய பெருமையை பேசியே தீருவேன் என்று அடம் பிடித்து இந்த நூலை அவர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த திருக்குறள் ஒரு முறை வந்து மலேசியாவினுடைய கல்வித்துறை இணையமைச்சர் கமலநாதன் அவர்கள் இந்த திருக்குறளை அவர்களுடைய பாடத்திட்டத்தில், மலேசிய பாடத்திட்டத்தில் முதன்மையாக வைத்துள்ளார்கள். ஏன் என்று கேட்டால், ஒரு ஒருவன் இஸ்லாமியனாக பிறந்திருந்தால் அவர் குரானை படித்திருக்க வேண்டும். ஒருவர் கிறிஸ்தவனாக பிறந்திருந்தால் பைபிளை படித்திருக்க வேண்டும். ஒருவன் இந்துவாக பிறந்திருந்தால் அவர் பகவத்கீதையை படித்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு மனிதனாக ஒருத்தன் பிறக்க வேண்டும் என்றால் அவன் திருக்குறளை படித்திருக்க வேண்டும் என்ற செய்தியை தன்னுடைய நூலில் மிக அழகாக அவர் பதிவு செய்திருக்கிறார். காட்டு வழி பாதையின் கை விளக்கு, கடல் வழி பாதையின் கலங்கரை விளக்கு, மலை வழி பாதையின் குன்றின் மேலிட்ட விளக்கு, மானுட வீதியில் இளைய தலைமுறையின் பயணி கப்பலாக இந்த திருக்குறள் விளங்குகிறது. அதை தன்னுடைய நூலெங்கும் நிறைய இடங்களில் திருக்குறளின் பெருமைகளை அவர் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு புள்ளி விவரத்தை எடுக்கிறாங்க. இந்த குற்ற செயல்களை யார் அதிகமா புரியுறாங்க அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஒரு புள்ளி விவரம் எடுக்கப்படுகிறது. அந்த புள்ளி விவரத்தின்படி ஆயிரத்தி நூத்தி எழுபது பேர் தொடக்க கல்வி மாணவர்கள், அறுநூத்தி பதினேழு பேர் உயர்நிலை கல்வி மாணவர்கள், இருநூத்தி நாற்பது பேர் கல்வி அறிவில்லாதவர்கள். இதுல நல்லா பார்க்கணும், யார் அதிகமா குற்றம் செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா படிச்சவங்க தான். பாரதி ஒரு இடத்தில் சொல்லுவான், படித்தவன் சூதும் வாதும் செய்தான் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று பாரதி சொல்வான். இந்த படித்தவர்கள் தான் நிறைய குற்றங்கள், அதுவும் மாணவ பருவத்தில் இருக்கிறவர்கள் செய்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு ராஜாராம் அப்படிங்கிறவர் ஒரு பொதுநல வழக்கு தொடர்றாரு. என்ன அவர் சாராம்சம் என்ன, இப்படியெல்லாம் இந்த வழக்குகள்லாம் போடப்படுகிறதா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர் என்ன அந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பள்ளிகளில் ஆறு முதல் தொடக்க கல்வி முதல் உயர்நிலை கல்வி வரையிலும் திருக்குறளை ஒரு முதன்மை பாடமாக வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் வைக்கிறார். நீதிபதி மகாதேவன் அதை பரிந்துரை செய்து அன்று முதல் தான் திருக்குறள் பள்ளிகளில் பாடமாக வைக்கப்படுகிறது. எனவே திருக்குறளினுடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்துலதான் புத்தக விழாக்கள் நடந்துச்சு சென்னையில. சமீபத்துலன்னு சொல்றது கூட பயமா இருக்கு, நம்ம சம்பத் சார் திட்டுவாரு, சமீபம் என்பது வட சொல்லாச்சு, அது போய் பயன்படுத்துறீங்களே. அண்மையில் அண்மையில் தான் புத்தக திருவிழா வந்து சென்னையில நடைபெற்றது, நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். சில அதுல எந்த புத்தகங்கள் அதிகமாக விற்பனையானது, நான் இத்தனை புத்தகங்களை வெளியிட்டேன், நான் நூறு புத்தகம் எழுதியிருக்கிறேன் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருவள்ளுவர் எழுதியது ஒரே புத்தகம்தான். இன்று வரை அதிகப்படியான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூலும் திருக்குறள் தான். ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க, பாட்டு ரெண்டே அடிதான், ஒன்னே முக்கால் அடி இன்னும் சொல்ல போனா. இன்று வரை உலகத்தை ஆளுகின்ற ஒரு புத்தகமாக திருக்குறள் தான் விளங்குகிறது. அந்த திருக்குறளை தன்னுடைய புத்தகங்கள் தோறும் வாரி இறைத்து கொண்டு போற போக்குல எல்லாத்தையும் திருக்குறளை பத்தி சொல்லிக்கிட்டே போயிருக்கிறாரு. மிக அருமையான தமிழின் பெருமையறிவோம் என்ற ஒரு நூல்ல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. இந்த புத்தகத்தினுடைய சுவாரஸ்யமான நிறைய அஹ் படிக்கும்போது ஒரு புன்னகையை வர வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. அதுல ஒரு முக்கியமான விஷயம், நம்ம கோகிலா ஸ்ரீதர் மேடம் ஆரம்பிச்சு வச்ச ஒரு விஷயம் வந்து, அவர்கிட்ட போய் கேக்குறாங்க ஒரு நாள், நம்ம வந்து சம்பந்தின்னு சொல்றோமே அது கரெக்டா, சம்மந்தி அப்படின்னு சொல்றோமே அது சரியான வார்த்தையா, என்ன ஒரு சந்தேகம் தோன்றிருக்கு பாருங்க உங்களுக்கு. ரொம்ப அழகான ஒரு சந்தேகமும் கூட. சம்பந்தின்றது கரெக்டா, சம்மந்தி அப்படிங்கிறது சரியான ஒரு வார்த்தையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவருடைய பேர்லயே, அவருடைய பேர் சம்பத்து, ஆதி பகலன் அப்படிங்கிற பேர்ல எழுதுறாரு. அவருடைய பெயர் நாங்கெல்லாம் அறிந்தது சம்பத் தான். சம்பத் என்றால் வடமொழியில் உறவு என்று அர்த்தம். உறவு கொடுக்கறதுனால சம்பந்தி அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. சம்பந்தினா நல்ல குரங்கு என்று அர்த்தம். அதனால இன்னொரு முறை யாரும் சம்பந்தின்னு இல்ல, உங்களுக்கு கோவம் இருக்கலாம், உங்க சம்பந்தி மேல தப்பு கிடையாது, அதை வந்து இதுக்கு பயன்படுத்தி கூடாதுன்னு இந்த தருணத்துல நான் கேட்டுக்கிறேன். அதனால சம்பந்தி கிடையாது, சம்பந்தி அப்படிங்கிற அதுதான் இந்த புத்தகத்தினுடைய ஆரம்ப விதையாக விழுந்திருக்கிறது. அதை வைத்துதான் இந்த புத்தகத்தை புலனத்தில் ஏன் நீங்க வந்து இதையெல்லாம் எழுதக்கூடாது, சரியான தமிழ் வார்த்தைகளை நீங்க ஏன் எழுதக்கூடாதுன்னு அவங்க கேட்கிற கேள்விக்கு மிக அழகான ஒரு பதில் தான் இந்த தமிழின் பெருமை அறிவோம் அப்படிங்கிற ஒரு நூலாக இருக்கிறது. அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு, ஏன் இந்த சம்பந்தி சம்பந்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கணும், கொண்டான் கொடுத்தான்னு சொல்லுங்க, அது ரொம்ப அழகான ஒரு வார்த்தையா இருக்கே. இனிமேலாவது நாம எல்லாம் கொண்டான் கொடுத்தான் அப்படிங்கிற வார்த்தைகளை நம்மளுடைய வாழ்வில் பயன்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்வோம். சம்பத் சாருக்கு இளமையா இருக்கிறவங்களை பிடிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஏன்னா அதை பத்தி எல்லாம் எழுதல. ஔவையார ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஔவையார ஔவையார இளமையானவங்க தான் அப்படின்னு தமிழால். ஆமா, அதனால ஔவையார பத்தி நிறைய இடங்கள்ல இந்த நூல்ல வந்து செஞ்சுட்டு போறாங்க. சுவாரஸ்யமான ஒரு பகுதியை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். கம்பர் ஒரு நாள் ஔவையார பாக்குறதுக்கு போறாங்க. இரண்டு தமிழறிஞர்கள் சேர்ந்து அங்க ஏதாவது ஒரு இருக்கணும் அங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும். அதனால கம்பர் போயிட்டு அவங்க கேக்குறாங்க, நான் ஒரு விடுகதை கேக்குறேன், நீங்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஔவையார் வந்து கேளுங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது, ஒரு காலடி நாலிலை பந்தலடி அது என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு. ஔவையாருக்கு நல்ல கோவம், என்ன அடி புட்டிங்கிறாரு இவரு, நம்ம வந்து எவ்வளவு பெரிய ஆளு, நம்மள வந்து நாலடி காலடி பந்தலடின்னு என்னென்னவோ கேக்குறாருன்னு சம் நல்ல பயங்கரமா கோவம் வந்துடுது. சரி, இத வந்து அதே மாதிரி நம்ம பதில் சொல்லணும் கம்பருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவரோட அந்த ஔவையாரோட பதில பாருங்களேன். எட்டேகால் லட்சணமே யமனேறும் பரியே, மட்டில் பெரியம்மை வாகனமே, முட்ட மேல் கூரையில்லா வீடே, குலராமன் தூதுவனே, ஆரையடா சொன்னாய் அது அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, எட்டே கால் லட்சணமே அப்படின்னா எட்டு என்பதற்குரிய தமிழ் எண் ஆ, கால் என்பதற்குரிய தமிழ் எண் வா, அவலட்சணமே. எடுத்த உடனே அவங்க எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. அவலட்சணமே யமனேறும் பரியே, பரியேனா வாகனம்னு அர்த்தம். யமனோட வாகனம் என்ன? எருமையே. அவங்க பதில் சொல்லியிருக்காங்க எருமையே. மட்டில் பெரியம்மை வாகனமே, பெரியம்மங்கிறது மூதேவி, ஸ்ரீதேவி மூதேவி அப்படிலாம் சொல்லுவோம்ல, மூதேவியோட வாகனம் வந்து கழுதை. சோ மூதேவியினுடைய வாகனமே. குல ராமன் தூதுவனே, ராமனுடைய தூதுவன் அனுமான் குரங்கே. அவங்க டி போட்ட ஒரே காரணத்தினால ஔவையார் இவ்வளவு விஷயத்த அதுல சொல்றாங்க. சொல்லிட்டு ஆரையடா சொன்னாய். ஆரையன்னா ஆரைக்கீரை தான். அந்த கேள்விக்குரிய பதில் ஒரு காலடி நாலிலை பந்தலடி என்னங்கிறதுக்குரிய பதில் வந்து ஆரைக்கீரை. அதுக்கு இந்த அம்மா ஆரையடா அப்படின்னு சொல்லி அந்த பாடலை அவர் மிக சுவாரஸ்யமான ஒரு தகவலாக அதில் முடித்திருக்கிறார். ஔவையாரு அது மட்டும் இல்ல, நிறைய இடங்கள்ல ஔவையார் பத்தி அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆஹ் மிக சிறந்த ஒரு பாடல், எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாடல். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதான் நல் மரம் அப்படின்னு சொல்றாரு. யார மரம்னு சொல்லுவோம்? ஆஹ் காட்டுக்குள்ள இருக்கிற கவையும் கொம்புமாக இருக்கின்றதான் மரமா? அதெல்லாம் மரம் இல்ல. எது மரம்? ஒரு சபை நடுவுல ஒரு குறிப்பறிந்து படிக்க தெரியாத வாசிக்க தெரியாதவன் இருக்கிறான் பாருங்க, அதுதான் நல்ல மரம். என்ன ஒரு குத்துறத கூட அப்படி ஒரு இதுவா குத்துறாங்க. அதனால அவர் சொல்றாரு, யாரையாவது திட்டணும்னு நினைச்சீங்கன்னா ஔவையார் பாணியில திட்டுங்க. யாரையா திட்டணும்னு நினைச்சா ஏன் நேரடியா போய் எருமை அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாதான். ஔவையார்கிட்ட வந்து தமிழை கடன் வாங்கி நாம் திட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த தருணத்தில் கந்தர் அனுபூதியில் அவர் எழுதிய ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முருகன் வேஷம் எல்லாம் போட்டுட்டு போவாரு. ஆஹ் சாதாரணமா போனா வள்ளி கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வேஷம் போட்டுட்டு போவாங்க. வள்ளி நல்லா திட்டுவாங்க, நீ வந்து ஒரு வயதான ஒரு ஆளு, என்ன மாதிரி ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டு ரொம்ப கோபமா திட்டிட்டு இருப்பாங்க. அப்ப முருகன் மாது குரமகள் பாகு கனிமொழி பாதம் வருடிய மணவாளன். வள்ளி ரொம்ப அழகா வள்ளிய போய் காலை தடவி சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பாராம். என்ன அர்த்தம்னா, தமிழ்ல திட்டுங்க, யார வேணா தமிழ்ல திட்டினீங்கன்னா அதை அவர்கள் எதிர்பாலினத்தவர் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமா தன்னுடைய புத்தகத்துல ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயங்கள் எல்லாவற்றையும் அவர் பதிவு செய்து கொண்டே போயிருக்கிறார். இந்த பக்கம் அப்படி திரும்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அரங்கு முழுவதும் அலைபேசி அலைபேசி வருமா, அரசு அரசினர் வருமா, வாழ்த்துகள் வாழ்த்துகள் வருமா, நன்றியா நன்றிகளா, தேங்க்ஸ்ன்னு சொல்லி கடை வாங்குறோமே, சினங்கள்னு சொல்வோமா, நன்றி மட்டும் எப்படி கல்வி விகுதி சேர்த்து நன்றிகள் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி அவர் முன்வைத்திருக்கிறார். இதை போல நிறைய விஷயங்கள் நாம சரின்னு நினை நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் மிக சரியான வார்த்தைகள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் தப்பு. சரியான தமிழை உச்சரித்து பழக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆஹ் காவேரி வருமா காவிரி வருமா? இந்த இடத்துல இருக்கு அந்த ஒரு வார்த்தை. காவேரியா காவிரியா உங்களுக்கு நேரடியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, காவேரியா காவிரியா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆஹ் காவேரன் மகள் தான் காவேரி, அதுதான் வந்து அவள் பிறகு நதியானால் அப்படின்னு ஒரு கிராமத்துல ஒரு விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருப்பாங்க. காவேரன் தான் கரெக்டு, காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, காவிரி, கா கூட்டல் விரி, கா என்றால் சோலை, விரி என்றால் விரி, போகும் இடமெல்லாம் தன்னுடைய சோலையை விரித்து கொண்டே செல்வதால் அவளுக்கு காவிரி என்றே நாம் அழைப்போம் என்று ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். எனக்கு சிலப்பதிகாரத்தினுடைய இளங்கோவடிகள் ஞாபகத்திற்கு வருகிறார். மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கருங்கயல் கண் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி. கருங்கயற்கண் விழித்தொல்கி நடந்ததெல்லாம் என் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை நடந்தாய் வாழி காவேரி. பூவார் சோலை மயில் ஆள புரிந்து குயில்கள் இசை பாட காமர் மாலை அருகசைய நடந்தாய் வாழி காவேரின்னு காவேரின்னு சொல்லி இளங்கோவடிகள் எழுதி இருக்கிறார் நம்ம ஆதிபகலன் சார். காவிரி அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்லி இருக்கிறார். இந்த மேலும் பல சுவாரஸ்யம், எதை விடுறது எதை சொல்றது. உண்மையில எழுபத்தைந்து விஷயம் எழுபத்தைந்து தான் எடுத்திருக்கேன், எழுபத்தஞ்சையும் சொல்லிட்டே இருக்கலாம் போலதான் இருக்கும். ஒரு ஒரு பகுதியுமே மிக சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் அப்படி இருக்கு. அவருடைய விஷயத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஹ் நான் ஒரு பாடல் சொல்றேன், அது என்னன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. ஆஹ் லண்டன்ல டியூப் ஸ்டேஷன்ல உலகத்தினுடைய ஐந்து சிறந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல், ஐந்து பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. அதில் தமிழில் உள்ள ரெண்டு வரிகள் சொல்றேன், யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். What could my mother to yours? What can my fathers to your anyway? How did you and I meet ever? யாருக்காவது ஞாபகம் இருக்கா இந்த பாடல்? யாயும் யாயும் யாராகியரும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளி யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீள் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற இந்த பாடல் லண்டன் டியூப் ஸ்டேஷன்ல உலகத்தினுடைய சிறந்த ஐந்து பாடல்களை அவர் அதுல அதுல நம்மளுடைய தமிழினுடைய பாடல் அதில் இடம் பெற்றிருக்கிறது. நீ யாரு நான் யாரும் தெரியாது, நீ என்ன ஜாதி நான் என்ன ஜாதின்னு தெரியாது, உங்க அப்பா யாரு எங்க அப்பா யாருன்னு தெரியாது. ஆனா தண்ணியினுடைய இயல்பு எந்த வண்ணத்தில் சேர்க்கிறதோ அதே வண்ணமாக மாறக்கூடியது. செம்மண்ல சேர்ந்தா அது செம்மண்ணா தான் தெரியும். எந்த எந்த வண்ணத்தில் மாறுகிறதோ அதே வண்ணமாக தெரியக்கூடிய மாதிரி நீ நானும் ஒன்னா இருக்கும்னு சொல்லிட்டு அதுல அவருடைய விஷயம் என்ன இந்த பாடல்ல, இது ஒரு குறுந்தொகை பாடல். இந்த பாடல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாமும் கூட காதலித்து வாழ்வோம் தமிழை போல அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதி, அதுல கொண்டாந்து கூட காதல்ல கூட தமிழைத்தான் அவர் புகுத்தி இருக்கிறார். திருக்குறளை எடுத்து ஆண்டிருக்கிறார். செல்லாமை உண்டே எனக்குரை மற்றினே சொன்னீங்கல்ல, சொல்லுங்க. வல்வரவு வாழ்வார் கூரை. தலைவன் பொருள் ஈட்டுவதற்காக வெளியே போகணும்னு நினைக்கிறான். போகும்பொழுது அவங்க மனைவி கிட்ட வந்து சொல்லிட்டு போகணும், நான் போய் பொருளை சம்பாதிக்கிறதுக்காக நான் போயிட்டு வரேன்னு சொல்லணும். வரும்பொழுது ரொம்ப அழகான கற்பியல் என்ற அதிகாரத்துல, பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்துல கற்பியலுக்கு கீழே அடங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு திருக்குறள் அவர் சொல்ல, செல்லாமை உண்டேல் எனக்கு உரை. நீ போக மாட்டேன்னு சொன்னீன்னா அதை வந்து என்கிட்ட சொல்லு, மீறி நான் போதான் போனேன்னு சொன்னீன்னா அதுக்கப்புறம் யார் உயிரோட இருக்கிறாங்களோ, ஏன்னா நீ போயிட்டீன்னா நான் இறந்து போயிருவேன், அதுக்கப்புறமா யார் உயிரோட இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட வந்து சொல்லு, என்கிட்ட எதுக்கு சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அஹ் சம்பத்குமார் ஐயா அஹ் தமிழை திருமணம் செய்து கொண்டவர். ஏன் ஏன் தமிழை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நீராரும் கடலுடுத்தன்னு ஒரு பாடல் நம்ம எல்லாரும் தமிழ் தாய் வாழ்த்து பாடலாக பாடிக்கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு வார்த்தை, மிக முக்கியமான வார்த்தை, சீரிழமை தமிழ். ஏன்னா நமக்கெல்லாம் வயசாயிரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. நம்ம எல்லாம் இளமையா இருக்கும்போது இருபத்தோரு வயசுல இருக்கிற மாதிரியான பெண்கள் உருவம் நாற்பது வயசுல இருக்காதுன்னு தெரிஞ்சதுனாலயோ என்னவோ தெரியாது, என்றும் இளமையா இருக்கிற தமிழை தான் என்னுடைய மனைவியாக நான் ஏற்றுக்கொள்ளுவேன் அப்படின்ற ஒரே பிடிவாதத்தோட தமிழை மணந்து கொண்டு அவர் இந்த மாதிரி செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஹ் ஒரு விஷயத்தை மட்டும் ஆஹ் சொல்லி முடிக்கிறேன். இன்று எத்தனையோ அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடித்து கண்டுபிடிக்கப்பட்டன. கணினி இன்று நம்மை ஆட்சி செய்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கணினியில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து பைனரி நம்பர்ஸ் தான், பூஜ்ஜியமும் ஒன்றும் அப்படிதான் இருக்குது. இது கூட தமிழ்ல இருந்து தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லி இருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, தமிழ்ல குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை. அதுதான் அந்த பைனரி நம்பர்ஸ் தான் அலகிட்டு வாய்பாடு கூறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நாம பயன்படுத்துறோம். அந்த ஒன்று இரண்டை தான் கணினி தன்னுடைய மொழியாக எடுத்துக்கொண்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதே போல வட்டத்தினுடைய பரப்பளவு காண்பதற்கான சூத்திரம் பை ஆர் ஸ்கொயர். அந்த பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு. இது அனைவரும் தெரிந்ததுதான். இதை வந்து ஆரியப்பட்ட கண்டுபிடிச்சாரு அப்படின்னு எல்லாம் நம்ம படிச்சுட்டு இருக்கணும். ஆனா மிக நீண்ட காலத்துக்கு முன்பாகவே காக்கை பாடினியம் அப்படிங்கிற ஒரு நூல்ல விட்டமோர் ஏழு செய்து திகை வர நான்கு சேர்த்து ஏழு கூட்டல் நாலு பதினொன்னு, சட்டென இரட்டி செய்யின் பதினொன்னு இரண்டால பெருக்குனீங்கன்னா இருபத்தி ரெண்டு, திகைப்பன சுற்றுதானே, அதுதான் இருபத்தி ரெண்டு பை ஏழு. இதை நம்மளுடைய தமிழானது காக்கை பாடினியம் அப்படிங்கிற ஒரு நூல்ல மிக சிறப்பாக செய்திருக்கிறதுன்றத ரொம்ப அழகா அறிவியல் தமிழ் அப்படிங்கிற என்றைக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆஹ் அணுவை பிளக்கம் பிளக்க முடியும், பிளக்க முடியாது, எத்தனையோ விஷயம் ஜான் டால்டன் தொடங்கி எத்தனையோ பேர் அணு சம்பந்தமான எத்தனையோ சொல்லியிருக்கிறாங்க. அணுவை பிளக்க முடியும், எத்தனை சிறியதாக பிளந்தாலும் அதுலயும் ஒரு நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இன்று கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய அவ்வை பாட்டி அணுவை துளைத்து எழுகடலை பூட்டியோ ஒரு சிறுகத்தரித்த குரல்னு எழுதியிருக்காங்க. எந்த காலத்துல அணுவை பிளக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்முடைய அவ்வை பாட்டி அன்றே எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் ஐநா சபையை பத்தி எழுதும்போது உலகத்தி மக்களுடைய நாட்டாமைன்னு அவர் எழுதியிருக்கிறார். அதை நான் ரொம்ப ரசிச்சேன். ஆஹ் என்ன ஒரு இது மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளை ரசிக்க வைக்கிறது இல்ல. அப்படி ஒரே மாதிரி தமிழ்னு சொல்றதுக்கு பதிலா அது சொல்ற விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. உலக மக்களுடைய நாட்டாமை அப்படின்னு வந்து ஐநா சபையை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அதுல வந்து ஐநா சபையில வந்து ஆஹ் என்ன ஒரு அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உலகத்தினுடைய மிகச்சிறந்த செம்மொழி தகுதி வாய்ந்த பிரெஞ்சு, ஜெர்மனு எல்லா மொழியிலிருந்தும் பாடல்களை எடுத்து பாக்குறாங்க. எந்த விஷயத்தை வந்து நம்ம நோக்கமா வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய ஜி போப் அவர்களால் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட புறநானூறு அவர்களுடைய கண்களில் படுகிறது. அந்த புறநானூற்றில் உள்ள யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை என்ன ஒரு வார்த்தை, என்ன அழகா கணியன் பூங்குன்றன் எழுதி இருக்கிறான். இந்த ஊர் எல்லாமே ஒண்ணுதான். உண்மையிலே அவர் சொன்ன அன்னைக்கு அது சாத்தியமா இல்லையான்னு எனக்கு தெரியாது, இன்று அது சாத்தியமாக இருக்கிறது. இந்த உலகம் நம்முடைய உள்ளங்கையில் செல்போன்ல எவ்வளவு ஒரு ஷ்ரிங்கிங் வேர்ல்டா மாறிடுச்சு பாருங்க. இந்த உலகத்துல ரொம்ப எளிமா அந்த காலத்துல அவர் எழுதியிருக்கிறாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதுல மிக சிறந்த வரிகளான நீர்வழிப்படுவும் புனை போல ஆறுயிர் முறை வழிப்படுவும் என்பதிரவோ காட்சியின் தெளிந்தன மார்பலின் பெரியோரினில் உயர்த்தலும் இளிமை சிறியோரினின் இகழ்தல் அதனின் இளமை. ரொம்ப அழகான ஒரு இது நீர்வழிப்படுவும் அப்படிங்கிற தலைப்புல தேவி பாரதி எழுதிய நூல் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது, உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. இப்படி மிகச்சிறந்த ஐநா சபையின் இருக்கிற விஷயங்கள். பாரதிதாசன் ஒரு இடத்துல சொல்லுவான், தமிழர் வீதிகளில் தமிழ்தான் இல்லை என்று. அப்படி அந்த குறையை நான் போக்க வேண்டும் என்று சம்பத் சார் நினைத்திருக்கிறார். அதனால அந்த வார்த்தையை தமிழ்ல எல்லாவற்றிலும் தமிழ் பெயர்கள் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி மிகச்சிறந்த சார் முடிச்சிடணும் இல்லையா? ரைட்டு. ஆஹ் தோழர் ஆனந்த் அந்த அணிந்துரை எழுதியிருக்கிறாரு. நிலத்தில் உள்ள சத்துக்களை பெற்று வளரும் மரம் வளர்ந்த பின் தன்னுடைய தழை சத்துக்களை மீண்டும் நிலத்திற்கே தருவதை போல தமிழிலிருந்து எடுத்துக்கொண்டு மீண்டும் தமிழுக்கே செய்தல் அப்படிங்கிறது ஒரு தொண்டு அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு வார்த்தை. அந்த வகையில் என்னோடு பணிபுரிந்தவர் என்று சொல்லிக் கொள்வதில் மிகவும் நான் பெருமை அடைகின்ற நண்பர் ஹர்ஷத் அவர் சொல்லுவார் அடிக்கடி, அவங்க எல்லாம் ஒன்னா சாப்பிடும் போதெல்லாம் அவரோட தமிழ் கேட்பதற்கு அவ்வளவு இனிமையா இருக்கும். நடுப்புற நடுப்புற அவர் அவர் சொல்லுகின்ற நகைச்சுவை துணுக்குகள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். தமிழ் சார்ந்து அவர் சொல்றதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்வார். அந்த வகையில் மிகச்சிறந்த அவருடைய பயணம் இதோடு நின்றுவிடக் கூடாது. இந்த தமிழின் பெருமையறிவோம் என்பது இது தொகுதி ஒன்றாக நான் பார்க்கிறேன். மீண்டும் இது ஒரு சீரீஸா வரணும், தொடர்ந்து நிறைய நூல்கள் இடம்பெற வேண்டும். அவருடைய புகழ் தமிழினுடைய எப்படி தமிழ் மங்காமல் இருக்கிறதோ அதை போல அவருடைய புகழும் மங்காமல் இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.